சரியான பாதை. பானு, அந்த குழந்தையை ஊருக்கு அனுப்பிடலாமா? மனசாட்சியின் வேறு ஆழமாய் ஓடி இதயத்தின் அருவை அறுக்க தொடங்கிய நொடி இவ்வாறு கேட்டான் சிவா. ரிமோட்டை அமுக்கி டிவியை ஊமையாக்கி இவன் புறமாய் திரும்பினாள் பானு. அனுப்பிடுங்க, ஆனால் இன்னொரு ஆள் கிடைக்கிற வரை நிச்சயமாக என்னால் லீவு போட முடியாது. நீங்கள் தான் லீவு போட்டாகணும். இதை காரணமாக காட்டி என்னை வேலையை விட வைக்கணும்னோ உங்கள் அம்மாவை இங்கே அழைச்சிட்டு வரலாம்னோ மனசில் கூட நினைக்காதீங்க. பானுவிற்கு தெரியும், எப்போதும் பொங்குவதை அடக்க நீர் தெளித்தால் போதும் என்று எதுவும் பேசவில்லை சிவா. ஹாலுக்கு வந்து டீப்பாயை கால் நீட்டி அமர்ந்து கொண்டான். அன்னிச்சையாய் மூடிய கண்களில் நீர் கோத்தது. பாவம் அம்மா, போன வாரம் ஃபோன் செய்த போது கூட மிச்சம் இருக்கிற என்னுடைய வாழ்க்கைக்கு ஆதாரம் இல்லையேடா என்று கண்ணீர் விட்டு பேசியது மனசுக்குள் பாசி படர்ந்து கிடக்கிறது. கடந்த முறை வந்தபோது நிகழ்ந்த பாசத்தால் அம்மா இங்கு வருவதே இல்லை. அன்பில்லாத பெண்டிர் கையில் உண்பது இவனுக்கு பழகி இருக்கலாம். அம்மாவிற்கு என்ன தலையெழுத்து? அந்த நாட்கள் நினைவில் இருக்கின்றன. அம்மாவை பார்ப்பதற்காக மதுரைக்கு வந்து சோழவந்தான் பஸ் பிடிக்க காத்திருந்த இடைவெளியில் சண்முகநாத பவனில் அம்மாவிற்கு சாப்பாடு வாங்கி மர நிழல் ஓரமாய் நடந்து வந்தபோது முதுகில் பெயர் வந்து மோத திரும்பி பார்த்தான் சிவா. எதுவும் கேட்காத சிவா, சொல்கிற நிலையில் நானும் இல்லை, கேட்டு தாங்கக்கூடிய நிலையில் நீயும் இல்லை. என்னோட கடைசி கடமையை முடிக்கிறதுக்குள்ள உன்னை ஒரு தடவை பார்த்துடணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்துட்டேன். நான் சாயங்காலம் உன் வீட்டுக்கு வரட்டுமா? ராதா சிவாவின் அம்மாவிற்கு தூரத்து உறவு முறை. ராதா வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்தபோது மழுக்கென உணர்வுகள் உடைந்தது. ராதாவா, என்னாச்சு உனக்கு? ஏன் புள்ள இப்படி இருக்கிற? இழைச்சி துரும்பாகி. சிவா ஆச்சரியமும் பரிதாபமும் கலந்து ஆற்றி கேள்விகளை தருவதற்குள் கை உயர்த்தி தடுத்தாள் ராதா. மாலை வீட்டுக்கு வரும்போது ராதா தன்னுடைய மகள் வித்யாவையும் உடன் அழைத்து வந்திருந்தாள். 8 வயதிற்கான எந்த சுறுசுறுப்பும் இல்லாமல் அம்மாவையே ஒட்டி கொண்டு நின்றது. தன்னுடைய கதையை கண்ணீரோடு சொன்னாள் ராதா. பாதியில் நின்ற படிப்பு, லாரி டிரைவருடன் நடந்த அவசர திருமணம், கொடிய நோய், திடீரென அவனுக்கு நிகழ்ந்த அகால மரணம், தன்னுடைய காதல் பரிசாய் அவன் விட்டு போன நோயால் ராதாவுக்கு நிகழ காத்திருக்கும் மரணம் என்று அவள் கூறி முடித்தபோது நிஜமாகவே இதயம் கனத்தது. எனக்கு யாரும் இல்லை சிவா. எனக்கு கஷ்டம் வந்தது உன்னோட ஞாபகம்தான் வந்தது. ஏன்னா நீ நேர்மையானவன், மனசாட்சிக்கு மதிப்பு தர அசாலான மனுஷன். என்னையும் என் மகளையும் உலக வெறுத்து ஒதுக்கிருச்சு. நீ தான் என்னோட மகளுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும். அவளுக்கு இந்த உலகம் புரியும். தனக்கு கிடைச்ச சிறு உளியை வச்சு மலையை செதுக்க பக்குவத்தை இறைவன் அவளுக்கு தந்துடுவான். அவளை ஏதாவது ஹாஸ்டலில் சேர்த்து விடு. வாழ்க்கை முடிய போகிற அவள் இங்கே இருக்க வேணா என்று கூறினாள் ராதா. அவளுடைய வார்த்தைகளை நம்ப இயலாமல் தன்னைத்தானே கிள்ளி கொண்டான் சிவா. உண்மையில் மனைவி பானு அவனை இங்கு அனுப்பியதே இது போன்ற சின்ன பெண்ணை வேலைக்கு அழைத்து வருவதற்காக தானா? என்னம்மா செய்யட்டும்? அம்மாவிடம் கேட்டான். தெரியலடா, ஆனால் ராதாவுக்கு ஏதாவது செய்யணும். யாருமே இல்லாத அனாதடா அவ. ஆனால் பொறுப்பு ரொம்ப பெருசு. உன்னை சரியா நிறைவேற்ற முடியுமான்னு யோசிச்சுக்க. வித்யாவை அழைத்து வந்த நாள் இன்னும் நினைவில் இருக்கிறது. பானு, இது ரொம்ப ஏழ்மைப்பட்ட குழந்தை. வித்யாவை அழைத்து வந்த நாள் இன்னும் நினைவில் இருக்கிறது. பானு, இது ரொம்ப ஏழ்மைப்பட்ட குழந்தை. அதுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தரதா சொல்லிவிட்டு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். அவளை ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸ்கூல் போயிட்டு வந்த நேரம் போக மீதி நேரத்தில் அவள் நமக்கு உதவியாக இருக்கட்டும். ஏற இறங்க பார்த்தாள் பானு. அதில் மிகுந்து கிடந்த அவமானம் வார்த்தையில் வடிக்க இயலாது. நான் பொழுது போகல, எனக்கு வழக்கு 2 பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்கன்னு உங்ககிட்ட சொல்லலை. என் பிள்ளைங்க எதிர்காலத்துக்கு நான் வேலைக்கு போகணும். அந்த நேரத்தில் என் குழந்தைகளை பார்த்துக்க ஒரு சின்ன பொண்ணாக கேட்டேன் என்றாள் அலட்சியமாய். அதுக்கு சின்ன பொண்ணாதான் வேணுமா? கண்டிப்பாக பெரிய ஆளுங்க நிரந்தரமாக இங்கே தங்க மாட்டாங்க. அப்படியே தங்கினாலும் அவங்களுக்கு அதிக சம்பளம் தரணும். தினமும் காலையில் எந்திரிக்கும் போதே அவங்க வருவாங்களான்னு என்னால் கவலைப்பட முடியாது. இது எல்லாத்துக்கும் மேலாக பூனைக்கு புலி வேஷம் போட்டுட்டு அது எந்த பக்கம் போகும்னு யார் வேவு பார்க்கறது? கூர்மையை பார்த்தபடி அவள் சொன்னபோது ஓங்கி அடித்து கொன்றுவிடலாம் போலிருந்தது. இந்த 6 மாதத்தில் பானு நிச்சயமாய் வித்யாவுடன் எந்த வில்லத்தனமும் காட்டவில்லை. காலையில் 1.5 வயது குழந்தை சுகாந்தை வித்யாவின் பொறுப்பில் விட்டு விட்டுட்டு போய் விடுவார். மாலையே இவர்கள் வீடு திரும்பியும் அதை மேஜிக் ஹாலில் பார்த்து உறுதி செய்து கொண்ட பிறகுதான் கதவை திறக்க வேண்டும். வித்யாவிற்கு இந்த வாழ்க்கை முறை வெகுவாய் பிடித்தமாய் இருந்தாலும் கள் குடிக்க பழகிய கிழவனுக்கு நிலைதான் அந்த வாழ்க்கை. இந்த வாழ்வியலால் எதிர்காலம் என்ற எதுவுமே அவளுக்கு இல்லை என்பது அவளுக்குள் புரியுமா என்ன? பானுமா அளவிற்கு அதிகமாக வித்யாவை வேலை வாங்க மாட்டாள். அதே நேரம் வித்யாவுடைய பின்னணி பற்றி தெரிந்து கொள்ளவோ அவளுடைய ஆசாபாசங்கள் பற்றி தெரிந்து கொள்ளவோ அவள் எப்போதும் விருப்பப்படவே இல்லை. அலுவலகத்தில் ஆடிட்டிங் ஃபைல் மூழ்கியிருந்த நேரம் அம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. என்னம்மா இந்த நேரத்தில்? சிவா, ஒரு சங்கடமான செய்திடா, ராதா இறந்துட்டா. அம்மாவுடைய வார்த்தைகள் நிச்சயமாக வேரோடு சரியவில்லை. ஆனால் தாழ முடியாத துக்கமாய் இருந்தது. அப்படியா, என்ன சொல்றதுன்னு தெரியலமா என்றான். எனக்கும் அப்படிதான் இருக்கு. ரொம்ப தனிமை போட்டு போயிட்டா. இந்த சின்ன வயசுக்குள்ள அவ பட்ட கஷ்டங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குடா. எனக்கு எந்த ஆதரவும் இல்லையே இப்போ. துணுக்குன்று போனான். என்னம்மா இப்படி பேசுற? நீ தானே இங்கே இருக்க பிடிக்காம கிளம்பி போன. நீ தனி இல்லைம்மா, நான் இருக்கேன் சிவா. நம்பிக்கை வார்த்தையில் வர்றதில்லை, வாழ்க்கையில் ஏற்படணும்.
நீ இருக்க எனக்கு. ஆனால் நான் உன் கூட வந்துட்டா உன் வாழ்க்கையில் நிம்மதி இருக்குமா சொல்லு? நிஜம்தான். நிச்சயமாய் அவனால் மட்டுமல்ல, யாராலேயும் இரட்டை வண்டியில் ஒரே நேரத்தில் பயணிக்க முடியுமா என்ன? அவன் மௌனமாகவே இருந்தான். பாத்தியா சிவா, உன்னால் உடனே பதில் சொல்ல முடியல. என்னோட மிச்ச நாள் எப்படி போகும்னு எனக்கு பயமா இருக்குடா. ஒரு பிடிப்பும் இல்லாமல் மனசு தவிக்குதியா. ஆனால் நான் வயசான மனுஷன், எம்பாடு எப்படி போனா.
நீ ராதாவுக்கு கொடுத்த வாக்க மறந்துடாத. ஏன்னா விரோதியை கூட காலம் மன்னிச்சிடும். துரோகி மன்னிக்கிற சக்தி எந்த தெய்வத்துக்கும் இல்லப்பா. அம்மாவுடைய வார்த்தைகள் மனசில் அரைய விக்கித்து போனான் சிவா. என்னம்மா பெரிய வார்த்தை சொல்றீங்க? கொடுத்த வாக்கை நிறைவேற்றாது கூட ஒரு வகையில் துரோகம்தான், நம்பிக்கை துரோகம். ஒரு மனுஷனுக்கு 8 வகை கறி சோட போகிறத விட அவன் எட்டனா சம்பாதிக்க வழியமைச்சு தந்தாலே போதும். நீ அதில் வித்யாவுக்கு எதை செய்ய போற? மனசு நடுங்கிதான் போனது. அம்மாவின் வார்த்தைகள். மாலை வீடு திரும்பி வெகுநேரம் அந்த நமைச்சல் நின்ற பாடில்லை. பெருத்து யோசனை அமர்ந்திருந்தவனை சப்பாத்திக்கு மாவு பிசைந்தபடி ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டுதான் பானு. அப்போது பாத்ரூமிலிருந்து வீறிட்ட அழுவிடம் ஓடி வந்தாள் வித்யா. என்னாச்சு வித்யா? பதறி போனாள். அண்ணா, அந்த பாத்ரூம் குழாயில தலை இடிச்சிருச்சு. நெத்தியில் புடைப்பாய் வீங்கியதை காட்டி அழுதாள். தாயும் தகப்பனது குழந்தை தன் தாய் இன்றைக்கு செத்துப்போனதை கூட அறிந்திடாத பரிதாபமான பிறவி. அடடா, கவனமாக இருக்கக்கூடாதா வித்யா? நந்தினி, டீப்பாய் மேலே அயோடெக்ஸ் இருக்கு, எடுத்து கொடு என்ற போது நந்தினி சொன்ன பதில் தூக்கி வாரி போட்டது. போங்க டாடி, இவளுக்கு அயோடெக்ஸ் எல்லாம் வேணாம். கீழே தாத்தா கடையில் சுண்ணாம்பு வாங்கி தடவுனா முன்னாடி ஒரு தடவை அப்படிதான் செஞ்சா. 5 வயதான நந்தினிக்குள் இருந்த வர்த்தக பேதம் ஒரு நொடி குலுக்கி வீசியது. இது அந்த பிஞ்சு மனதில் விதைத்தது யார்? நாளை இந்த உணவு மேலோங்கி மேலோங்கி இரு வர்த்தக போராட்டத்திற்கும் அடிப்படை வித்தாக அமைந்து போகுமே. என்ன அப்படியே உட்கார்ந்திருக்கேன் என்றாள் பானு. இல்லை நந்தினி, நந்தினி சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையை பற்றி இப்படி யோசிக்க முடியுமா? எனக்கு பயமாக இருக்குது இதெல்லாம் பார்க்க. போதும் வர்த்தக பேதமை பற்றி பேசுறதுக்கு, இது அரசியல் மீட்டிங் இல்லை. நந்தினி சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? நான் அவள் பேசுகிற தப்புன்னு சொல்லலை பானு. ஜாதி கொடுமையிலே நம்மால் அழிக்க முடியலை, அதுக்குள்ளே இது மாதிரி வர்க்க கொடுமை வந்துட்டா நம்ம நாடு என்னவாகும்? ஒன்றும் ஆகாது. குதிரை மேலே எத்தனை அன்பு இருந்தாலும் அதுக்கு லாடம் தான் கட்டணும். ஹை ஹீல்ஸ் செருப்பு வாங்கி போட முடியாது. போய் பேசாமல் படுங்க. இரவு படுக்கையில் வெகு நேரம் விழித்திருந்தான். முந்தைய தலைமுறையில் பிறந்த அம்மாவின் வார்த்தைக்கும் இந்த தலைமுறை பானுவின் வார்த்தைக்கும் எத்தனை வேறுபாடு மிதமிஞ்சி கிடக்கிறது. இந்த எண்ணம் தோன்றிய போது ஏசி அறையிலும் வியர்த்து வெளியில் வந்தான். சோஃபாவை ஒட்டிய தரையில் பிளாஸ்டிக் பாய் விரித்து உறங்கிக் கொண்டிருந்தாள் வித்யா. கான்வென்ட்டில் படித்து கார்ட்டூன் நெட்வொர்க்கில் மூழ்கி கிடக்கும் இந்த வயது குழந்தைங்களோடு ஒப்பிட்டு பார்க்க மனசு கனத்தது. இந்த வித்யா வளர்ந்து பெரியவளாகி கல்யாணமாகி நாளைய இன்னொரு வேலைக்காரி பெண்ணை பெற்றெடுப்பாள். தன்னுடைய மகளுக்கு அந்த நிலைமை வரவே கூடாது என்றுதானே இவ அம்மா மனம் கலங்கினாள். குழந்தை தொழிலாளர்கள் ஒழிப்பு என்பது நிச்சயமாய் ஏழைகளின் கையில் இல்லை, அது பணக்காரர்களின் சிந்தனையில் மட்டுமே சாத்தியம். நான் வேணா வித்யாவோட பேரண்ட்ஸ்கிட்ட பேசட்டுமா? கெஞ்சாத குறையா கேட்டாள் பானு.
விட நீ பேசி என்னாக போகுது? அவங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு விரும்புகிறாங்க என்றான் பெட்டியை கையில் தூக்கியபடி. ஷிட், இவங்க எப்பவும் இப்படி தான். இன்னைக்கு இருக்கிற பசிக்கு சோறு தேட மாட்டாங்க. நாளைக்கு வரப்போகிற தலைவலிக்கு தைலம் காய்ச்சுவாங்க. அது சரி, ஊரில் போய் உங்கள் அம்மா கிட்ட உறவாடிக்கிட்டு இருக்காம 2 நாள் ஆனாலும் இருந்து இன்னொரு பொண்ணை வேலைக்கு பிடிச்சிட்டு வாங்க என்றாள். சிரித்து கொண்டான் சிவா. இனிமே இது போன்ற அபவாதத்தில் ஈடுபட அவன் மனசு ஒப்புமா என்ன? சோழவனம் வந்ததும் வித்யாவை அம்மாவின் கையில் ஒப்படைத்தான். சிவா, என்னடா இது? எதுக்குடா வித்யாவை திருப்பி கூட்டிகிட்டு வந்துட்ட? அம்மா விசனமாய் கேட்டார். ஆமாம்மா, நீ அடிக்கடி சொல்வியே உன் வாழ்க்கையை பிடிப்பு இல்லைன்னு. இதோ இதுதாம்மா உனக்கான பிடிப்பு. நான் பாறையில் விதை தூவி பயிராகும்னு காத்திருந்தேன். நிச்சயமாக அது வீண் முயற்சி. இப்போதான் எனக்கு சரியான பாதை தெரிஞ்சிருக்கு. நிச்சயமாக அடுத்த தலைமுறை மூத்த தலைமுறையோட அரவணைப்பில் தான் சரியான வழிகாட்டுதலை அடைய முடியும். இடையில் ஒரு தலைமுறை தன்னோட சுயநல சித்தாந்தத்தில் தனக்கும் தன்னுடைய முன்பின் தலைமுறைக்கும் அறிந்து அறியாமலும் செய்த பாவத்திலிருந்து காப்பாற்ற இது ஒன்றுதான் வழி. ஆதரவில்லாத வித்யாவுக்கு அர்த்தமில்லாது போன உன் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும். உங்கள் 2 பேருக்கும் நான் எப்பவும் பாதுகாவலனாக இருப்பேன். ஏன்னா இப்படிதாம்மா குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்கணும். சிவா பேசி முடிச்சு அம்மா இருவரையும் ஒரு சேர அணைத்து கொண்டாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.